இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டாலும் கூட 144 தடை உத்தரவை காரணம் காட்டி அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. நம்மோடு இந்து முன்னணி அமைப்பைச் சேர்ந்த கிஷோர் இணைந்திருக்கிறார். கிஷோர், அங்கு ஏன் இப்படி அனுமதி மறுத்தாங்க? இப்ப ராம ரவிக்குமார் நின்ற இடத்திலேயே கற்பூரத்தை ஏற்றி கடவுளிடம் முறையிட்டு கதறிக் கொண்டிருக்கிறார். என்ன நடக்கிறது அங்கு?
வணக்கம். இன்றைய தினம் தமிழக அரசு ஒரு இந்து விரோத போக்கை கடுமையாக கையாண்டிருக்கின்றது. நீதிமன்றம் உத்தரவு கொடுத்து 2 நாள் ஆச்சு. 2 நாளா இவர்கள் எந்தவித அப்பீல் செய்யவில்லை, மேல்முறையீடு செய்யல. மேல்முறையீடு செல்லாம மனுதாருக்கு சரியான தகவல் கொடுக்கல, நீதிமன்றத்துக்கு சரியான பதில் கொடுக்கல. லட்சக்கணக்கான மக்கள் இதுக்கான ஆவலோடு காத்திருக்கிற நேரத்துல தீபம் ஏற்றாமல் நீதிமன்றத்தை அவமதித்திருக்கிறாங்க. இன்று மாலை 6 மணிக்கு தீபம் ஏற்றப்படும் என்று அதிகாரி சொன்னாங்க. அதற்கு பிறகு அந்த நீதிமன்றம் மீண்டும் தலையிட்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்த பிறகு மத்திய தொழில் பாதுகாப்பு காவல் துறையை அனுப்பிச்சாங்க. கிட்டத்தட்ட அந்த 2 மணி நேரமா அவர்களை காக்க வச்சு இப்பொழுது புதிதாக 144 தடை உத்தரவு என்று சொல்லி இந்துக்கள் முதுகில் குத்திய திமுக அரசு, முழுக்க முழுக்க ஹிந்து விரோத அரசு, சட்டத்தை நேராம எதிர்கொள்ள முடியவில்லை. இவர்களால சட்டத்தை நேரடியா பார்த்து நீதிமன்றத்துல இவங்க ஏன் அப்பீல் போகல? 2 நாளா இந்த வழக்கு வந்து நீதிமன்ற தீர்ப்பு சொல்லியாச்சு. எந்த இடத்துல இவங்க அப்பீலே பண்ணல, அது மேல்முறையீடு பண்ணவே இல்லை. இவங்க ஏன் பண்ணல? ஏன்னு சொன்னா சட்டத்தின் முறையில இந்த விசாரணை பண்ணதில்ல இந்த தீர்ப்பு உண்மையிலே நியாயமான தீர்ப்பு, எல்லாவித ஆதாரங்களோடு நிரூபிக்கப்பட்டுள்ளது. 150 வருஷ கால போராட்டத்துக்கு நிரந்தரமான தீர்வு ஏற்படுறதுக்கான தீர்ப்பு. இந்த தீர்ப்பை அமல்படுத்தவில்லை. அமல்படுத்தாம மட்டும் இல்லாம நீதிமன்றத்துக்கு அவமதிப்பு ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதனுடைய விளைவுதான் இன்னைக்கு மத்திய பாதுகாப்பு படை வந்த பொழுதுமே திடீரென்று 144 தடை விதிக்கின்றார்கள். இது யாரை காப்பாற்றுவதற்கு ஒரு முயற்சி பண்றாங்க? அப்ப எதைக்காக தீபம் ஏற்றக்கூடாது, முருகப்பெருமானுடைய கோவிலில் தீபம் ஏற்றக்கூடாது என்று இவருடைய நிலைப்பாடு வந்து சரியானதல்ல. இதுக்கு மக்கள் கொந்தளித்திருக்கின்றார்கள். இந்த 144 தடை உத்தரவு என்பது இந்துக்களுக்கு புதிதல்ல. கடந்த பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டத்தை போது 144 தடை உத்தரவு போட்டார்கள். நீதிமன்றம் உடைத்திருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான இந்துக்கள் ஒன்று சேர்ந்தாங்க ஒரு மணி நேரத்துல. மீண்டும் இந்த அரசாங்கம் இந்துக்களுக்கு எதிராக 144 தடை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இது CSFI வந்த அந்த தொழில் பாதுகாப்பு காவல்துறைக்கு மரியாதை கொடுக்கல, நீதிமன்றத்துக்கும் சரியான மரியாதை கொடுக்கல. அதனால இந்த அரசாங்கம் இந்து விரோத அரசாங்கமா இருக்குது. அதனால கண்டிப்பா நாளைக்கு மேல்முறையீடு போறதா சொல்றாங்க. ஒரு சட்டப்பிரகாரம் பார்த்தா ஏற்கனவே ஒரு தீர்ப்பு இருக்குது.
இந்த தீர்ப்பை வந்து அமல்படுத்த முடியாம நாளைக்கு காலையில போறோம் அப்படின்னு சொல்றாரு காவல்துறை உயர் அதிகாரி. இது எந்த விதத்துல நியாயம் பாருங்க. ஜனநாயக நாட்டுல இப்படி எல்லாம் நடக்கும். நாளைக்கு நாங்க போக போறோம், அதனால இதுக்கு அனுமதிக்க மாட்டோம் சொல்றது எந்த விதத்துல? ஏற்கனவே இருக்கிற நீதிமன்ற உத்தரவை மதிக்கல இவங்க. நீதிபதி இவங்களை மதிக்கலை என்று சொல்லி இவருக்கு மத்திய பாதுகாப்பு கொடுக்குறாங்க, அதுக்கும் மதிக்கல. 5 மணி வரைக்கும் ஏற்றுவதற்கான எல்லா ஏற்பாடும் நடந்திருக்கின்றது. மேலே கொண்டு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. கடைசி நேரத்தில் நிர்பந்தப்படுத்தி யாரோ தலையிட்டு சிறுபான்மையை தாஜா பண்ணுவதற்காக இந்துக்களுக்கு விரோதமாக இந்த அரசு செஞ்சு கொண்டிருக்குது. இன்னைக்கு எல்லாரும் மனக்குமுறலோடு இருக்கிறாங்க. இந்துக்கள் இன்னைக்கு வயிறெறிஞ்சு இருக்கிறாங்க. இந்த திமுக அரசு தூக்கி எறியப்பட வேண்டும், இந்து விரோத அரசு தூக்கி எறியப்பட வேண்டும் சொல்லி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை இந்து முன்னணி மாநில தலைவர் அவங்க நிர்வாக குழு கூட்டி முடிவெடுப்பாங்க. கண்டிப்பாக சட்டத்தில் நியாயமான நீதியான தீர்ப்பு கிடைக்கும். மீண்டும் திருப்பரங்குன்றத்தில் எப்படியாவது அந்த தீபத்தூர்ல தீபம் ஏற்றுவார்கள் இந்துக்கள்.
நன்றி சார். நம்மோடு முன்னாள் ஆளுநரும் தமிழ்நாடு பாஜகவுடைய முன்னாள் தலைவருமான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் இணைந்திருக்காங்க. மேடம், உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கு. ஆனால் உத்தரவுக்கு அப்புறம் 144 தடை உத்தரவு, அதை காரணம் காட்டி அனுமதி மறுத்திருக்காங்க. சட்டத்தின்படி தமிழ்நாடு அரசுடைய இந்த நிலைப்பாடும் காவல்துறையுடைய இந்த அனுமதி மறுப்பும் எதை வெளிப்படுத்துகிறது?
இது அப்பட்டமாக திமுக இந்தி கூட்டணியின் இந்து விரோத போக்கை அப்பட்டமாக காண்பிக்கிறது. அமைதியாக நடைபெற்றிருக்க வேண்டிய ஒரு கார்த்திகை தீப திருவிழா வெங்கடேசன் அவர்கள் கலவரமாக மாறும் என்று சொன்னதற்கு ஏற்ப அவரது வார்த்தைகளை உண்மையாக்க வேண்டும் என்று கூட்டணி தர்மத்திற்காக இந்து தர்மம் அங்கே நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஏனென்றால் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தந்த பின்பு 2 மணி நேரம் தீர்ப்பு நகலோடு கொண்டு சென்ற பின்பும் அதை நிறைவேற்ற மறுப்பது எந்த விதத்திலும் எந்த சட்டத்திலும் ஒத்துக்கொள்ள முடியாத ஒன்று. அது மட்டுமல்ல, ஒரு இந்து மக்களின் ஒரு நிகழ்வை இவ்வளவு போராடித்தான் தமிழகத்தில் பெற வேண்டும் என்று இருப்பது இந்த சமுதாயத்திற்கு நல்லது அல்ல. மறுபடியும் மறுபடியும் இவர்கள் எல்லாம் ஏதோ வேற்றுமை விதிக்கிறார்கள் விதைக்கிறார்கள் என்று ஒரு பழியை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்து மக்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்ப்பது ஸ்டாலின் அரசும் இந்தி கூட்டணியும் தான். அதனால அதற்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். இதற்கு மிகப்பெரிய விலையை திமுக அரசு கொடுக்க வேண்டியிருக்கும்.
பக்கம் அது சொல்றப்ப இல்லை, இங்கே ஏற்பட்ட ஒரு அசாதாரண சூழல், இதன் இங்கே வழிபாடு நடத்துவதற்கு வந்த ஏற்பட்டது, அதுக்கு பிறகுதான் ஒரு அசாதாரணமான சூழல் ஏற்பட்டது, அதற்கு பிறகுதான் 144 தடை உத்தரவு பிறப்பிக்க வேண்டியிருந்தது என்று காவல் ஆணையர் சொல்றார். வழக்குரைஞர்கள் எடுத்து வைக்கிற எந்த கேள்விகளுக்குமே அவர் பதில் தர மறுக்கிறாரு. அனுமதி கொடுக்கக்கூடாது என்பது மட்டும் உறுதியாக இருந்தாங்க அப்படிங்கிறதா அதெல்லாம் வெளிப்படுத்துதா?
இதில் ஏற்றிவிட்டால் அவர்களின் கூட்டணி கட்சியாக சண்முகம் சொல்றாரு, ஒரு நீதிமன்றத்தின் மீது நீதி அமைச்சர் மீது நீதி அரசர் மீதே அவர்கள் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படி நாம் ஒப்புக்கொள்ள முடியும்? இது சுலபமாக காவல்துறை அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கலாம். அவர்களோடு இணைந்து 10 பேர் தான் போகணும்னு இருந்தா 10 பேர். இங்க சில பேர் சொல்றாங்க இல்ல இல்ல 1000 பேர் வேண்டாம். ஒரு இடத்துல உணர்வுபூர்வமான இடத்துல 10,000 பேர் கூட வந்து கூடுவாங்க. ஆனா 10 பேர் தான் நாங்க மேல போறோம்னு சொல்றாங்க, அதுக்கு அனுமதிக்கணும் இல்லையா? ஆக ஒரு மத்திய காவல் படையை வைத்துதான் இந்துக்கள் தங்களது உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்றால் தமிழகத்துல என்ன நடந்து கொண்டு இருக்கிறது?
நன்றி மேடம், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. அரசே சட்டத்திற்கு எதிராக செயல்படலாமா என்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை அரசு பின்பற்றவில்லை. நீங்க அந்த காட்சிகளில் பார்க்கலாம், காவல் ஆணையராக இருக்கிற லோகநாதன் தன்னுடைய செல்போன்ல முருகன் படத்தை தான் வைத்திருக்கிறார். திருப்பரங்குன்றம் முருகனுடைய ஆலயத்தின் கீழ் தான் அவர் நின்று கொண்டிருக்கிறார். உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவின்படி தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்றணும் என்கிற கோரிக்கை, அந்த எதிர்பார்ப்போடு அங்கு இந்து அமைப்புகளை சேர்ந்தவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினர், பக்தர்கள், அந்த பகுதியை சார்ந்தவர்கள் எல்லாம் திரண்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஏமாற்றம் அளிக்கின்ற வகையில் தான் காவல்துறை நடந்து கொண்டதாக சொல்றாங்க. நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைமை செய்தி தொடர்பாளர் நாராயண் திருப்பதி இணைந்திருக்கிறார். சார், இப்போ உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. ஆனால் 144 தடை உத்தரவை காரணம் காட்டி அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் திரும்ப கலைஞர்லாம் போயிருக்காங்க. காவல்துறை மிக உறுதியாக மலை மேல் அனுமதிக்கவில்லை.
தமிழக அரசினுடைய திராவிட மாடல் திமுக அரசினுடைய இந்து விரோத போக்கை மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. தமிழகத்துல அரசியலமைப்பு முறிவு, கான்ஸ்டிடியூஷனல் பிரேக் டவுன் ஏற்பட்டிருக்கிறது என்பதற்கு இது மட்டுமே ஒரு உதாரணம். அதே போல இவர்கள் கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் நீதிபதியை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கலாம், நீதிபதியை விமர்சிக்க கூடாது என்பது சட்டம். அதன்படி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் சண்முகம் அவர்கள் நீதிபதி மீது மிக கடுமையாக கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார், வசைப்பாடி இருக்கிறார். முதல்ல இந்த அரசாங்கம் அவரை கைது செய்ய வேண்டும். இப்படி அங்கு இருக்கக்கூடிய சாதாரண பொதுமக்களை வேண்டுமென்றே காவல்துறை துன்புறுத்துவது, நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் நடப்பது என்பதெல்லாம் அராஜகத்தினுடைய உச்சகட்டம். இஸ்லாமியர்களுடைய சிறுபான்மையினுடைய வாக்குக்காக, ஓட்டுக்காக இந்த திராவிட மாடல் திமுக அரசு தன் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கிறது என்பதை இது உணர்த்துகிறது. இந்த அங்கு இருக்கக்கூடிய மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில திமுகவும் அதன் கூட்டணி கட்சியினரும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்ற உத்தரவை பின்பற்ற மாட்டோம் என்று சொல்வது எவ்வளவு பெரிய ஒரு அவமதிப்பு என்பது நாளை அவர்களுக்கு நீதிமன்றத்தை சந்திக்கும் போது தெரியும். இந்த அளவிற்கு அராஜக செயலில் காவல்துறையினரை ஈடுபடுவதுதான் இது. இத்தனை காலமாக 4.5 ஆண்டுகளாக தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு ஏன் சீர்கெட்டு போயிருக்கிறது என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் சட்டத்தை காவல்துறையே பின்பற்றாமல் இருப்பது என்பதுதான். இதுதான் மிக முக்கிய காரணம். நாம அதுவும் அந்த காவல்துறை ஆணையர் சொல்கிறார், வழக்கறிஞர் கேட்கும் பொழுது 144 தடை உத்தரவு இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அந்த வழக்கறிஞர் சொல்கிறார், உத்தரவு நீதிமன்ற உத்தரவு போட்ட பிறகு நீங்கள் இந்த தடை உத்தரவை 144 போட்டுருங்களா, அதனால என்ன என்று கேட்கிற அளவிற்கு திமுகவினுடைய ஏவல் படையாக காவல்துறை விளங்குகிறது, ஏவல் துறையாக விளங்குகிறது. நான் திரு கருணாநிதி அவர்கள் ஒரு காலத்துல சொன்னது நினைவுக்கு வருகிறது. காவல்துறையுடைய ஈரல் அழுகி போய்விட்டது என்று சொன்னது இன்றைக்கு சரியாக நடந்திருக்கிறது.
நாராயணன், இப்போ காவல்துறையிட்ட வழக்குரைஞர்கள் பேசுறாங்க, எடுத்து சொல்றாங்க, அவருக்கு அவர் பேசிட்டு இருக்கிறாரு, போன் எடுத்துட்டு வெளில போய் பேசுறாரு, திரும்ப வந்து பேசுறாரு அப்படின்னா இப்ப காவல்துறை உயரதிகாரி அதே போல அறநிலையத்துறைக்கெல்லாம் அரசு தான் அழுத்தம் கொடுக்குதா, இல்ல வேறு யாரோ ஒருவருடைய அறிவுறுத்தலின்படி தான் இப்படி உயர்நீதிமன்ற உத்தரவிட்டும் அனுமதி மறுக்காம இப்ப நீங்கள் குறிப்பிடுவது போல நீதிமன்ற அவமதிப்பை அரசே செய்கிறதா?
உறுதியாக இது முழுக்க முழுக்க திராவிட மாடல் திமுக அரசு இஸ்லாமியர்களுடைய ஓட்டுக்காக அவர்களை தாஜா செய்ய வேண்டும் என்பதற்காக எடுக்கப்பட்ட முடிவு. அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கூட இதை எதிர்க்கவில்லை, மத நல்லிணக்கத்தை தான் விரும்புகிறார்கள். ஆனால் இஸ்லாமியர்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று காண்பித்துக் கொள்ள ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம். மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் இந்த அரசே நடந்து கொள்வது என்பது தவறானது. இது ஒரு மிகப்பெரிய தவறான முன்னுதாரணத்தை, நீதிமன்ற அவமதிப்பு என்பது தவறான முன்னுதாரணத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த அரசு வீழ வேண்டிய அரசு விரைவில் வீழும்.
நன்றி sir.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.